பூந்தமல்லியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டம். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் செம்பரபாக்கம் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் ஆலப்பாக்கம் சேகர் கலந்து கொண்டு திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் பொன் பாலகணபதி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய பாமக மாவட்ட செயலாளர் சேகர், தேச நலன் கருதியே பாஜக பாமக கூட்டணியை மருத்துவர் ஐயா அமைத்துள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான அச்சாரமாக இந்த தேர்தல் விளங்கும். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் சிறப்பாக பாமகவினர் பணியாற்றி நமது வெற்றி வேட்பாளர் பொன் பாலகணபதி அவர்களை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். அதற்கான களப்பணிகளில் உடனடியாக பாமக நிர்வாகிகள் ஈடுபட வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தோழமை கட்சிகளுடன் ஒன்றிணைந்து சிறப்பாக பாமகவினர் தேர்தல் பணி ஆற்ற வேண்டும். இந்த வெற்றிதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையை உருவாக்கும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி பேசுகையில், இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக அமர வேண்டும். இந்தியாவின் வளர்ச்சியே நாட்டில் உள்ள மக்களின் வளர்ச்சி என்பதை பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா மற்றும் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் கருத்தில் கொண்டு பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தந்திருக்கின்றார்கள். ஐயாவின் நீண்டகால அரசியல் அனுபவங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கும். தமிழகத்தில் திராவிட கட்சிகளை அகற்றி புதிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தல் அமைந்துள்ளது. ஆகையால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாராளுமன்ற தொகுதி வெற்றி என்பது தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் என்பதை நாம் அனைவரும் மறக்காமல் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக தேர்தல் பணியாற்றி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவோம் என்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பூந்தமல்லி தெற்கு ஒன்றிய பாமக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட சமூக ஊடக பேரவைத் தலைவர் அக்னி ஆறுமுகம் உட்பட பாமக, பாஜக, அமமுக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, தொகுதி, ஊராட்சி கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர்.
நரேந்திர மோடி அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளரும் அமமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தினகரன் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளரும் தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளருமான அருமை நண்பர் பொன் பாலகணபதி அவர்களை நாம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக பூந்தமல்லி தொகுதியில் அறிமுகம் செய்து அவர் வெற்றி பெற வேண்டும். இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி. இன்னைக்கு எல்லாம் எதிர்பார்த்ததை விட கூட்டணி சிறப்பான கூட்டணி. இது மக்களுக்கு தேவையான ஒரு கூட்டணி. ஏன் என்று சொன்னால் சமூகத்தில் நடைபெறுகின்ற அவலங்களை எதுக்கு சொல்றேன்னு சொன்னா அவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் தமிழ்நாட்டில் நடந்தது. இதையெல்லாம் நம்ம மாத்தணும் தான் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் இந்த தேசிய ஜன கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த கூட்டணியிலே இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தமிழகத்தை ஒரு மாற்றம் கொண்டு வரணும். இந்தியாவில் மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்று சொன்னால் நாம் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியிலே பாலகணபதி அவர்கள் வெற்றி பெற்றார் என்ற செய்தியைத்தான் நாம் சொல்ல வேண்டும். இது தேர்தலுக்காகவோ ஏதோ எங்க அரசியல் மேடைக்காக பேசவில்லை. ஏன் என்று சொன்னால் நிச்சயமாக கடுமையாக உழைக்க வேண்டும். இது யாரும் போட்டியோ பொறாம, என்ன கூப்பிடல, என்ன அழைக்கல, என்ன போல வரல, இவங்க வந்து என்ன பார்க்கல, அந்த நிலையை மறந்துவிட்டு இதை நாம் வெற்றியை தேடி தந்து அதன் பிறகு அவரிடத்திலே இந்த பகுதி மக்களுக்கான தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை.
குறைந்தபட்சம் ஒரு ஐயாவினுடைய அரசியல் அனுபவம் எனக்கு எத்தனை வருடம் என்று சரியாக தெரியவில்லை, ஒரு 50 வருடங்களுக்கு மேலாக இருக்கும் என்றுதான் நான் கணிக்கிறேன். 50 வருடம் அவர் சமூக நீதிக்காக போராடியதற்காக எழுந்து சென்று ஐயாவை கூட்டிட்டு வந்து வருவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐயாவோடு பின்னி பிணைந்து கட்டியமைத்தது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக.
ஐயாவுடைய சமூக நீதிக்காக கிடைத்த ஒரு அங்கீகாரம். பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுது கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியோடு அமைந்ததோ அப்பொழுதே நிச்சயமாக இந்த தொகுதியிலே கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர். ஒரு நல்ல ஒரு விஷயம் பாருங்க, எத்தனையோ தலைவர்கள் இருப்பாங்க, வாங்க உங்களுக்கு அதிகப்படியான தொகுதிகளை தருவோம், அதை தருகிறோம் இதை தருகிறோம் என்று பல டிமாண்ட் வைத்திருந்தாலும் கூட இந்த தேசத்தில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும். அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவான முடிவு. அது அவருடைய தேசபக்தியை காட்டுகிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அதோடு கூட போதைக்காக எதிராக ஒவ்வொரு முறையும் கடுமையாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், பசுமைக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர்களினுடைய ஆதரவோடு இன்றைக்கு நான் இன்றைக்கு தேர்தல் களத்திலே இன்றைக்கு நிற்கும் பொழுது நிச்சயமாக எனக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும், கண்டிப்பாக நான் வெற்றி பெற்று விடுவேன். ஏனென்று சொன்னால் ஐயாவை பொறுத்த மட்டும் தேர்தல் காலகட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது. சொந்த கட்சிக்கு ஒரு பங்கு வேலை பார்த்தால் கூட்டணி கட்சிக்காக 3 பங்கு வேலை பார்க்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இதை ஐயாவே பல முறை அடிக்கடி சொல்லுவார்.